ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு பட்ஜெட் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்து ஆறு வந்துருச்சு. பெண்கள் பாதுகாப்பு திட்டங்களுக்கு எழுபத்தைந்து கோடி ரூபா. அடுத்தது நம்ம பழங்கால கோயில்களை புதுப்பிக்க நூற்று இருபத்து ஐந்து கோடி ரூபா. புதுசா மின்சார நிலையங்கள் கட்ட பதினொன்று ஆயிரத்து எழுநூற்று இருபத்தி ஒன்று கோடி ரூபா ஒதுக்கீடு. சுத்தமான மின்சாரம் நமக்கு கிடைக்கும். ராமேஸ்வரத்தில் புது விமான நிலையம். முதலமைச்சர் காலை உணவு திட்டத்துக்கு ஆறு நூறு கோடி ரூபா. மகளிர் விடியல் பயண திட்டத்துக்கு மூன்றாயிரத்து அறுபது கோடி ரூபா. பெண்கள் பாதுகாப்பாக பயணம் பண்ணலாம். கோயம்புத்தூர்லையும் சூலூர்லையும் செமிகண்டக்டர் பார்க்ஸ் வரப்போகுது. இரண்டாயிரம் பள்ளிக்கூடங்களுக்கு கம்ப்யூட்டர் லேப் புதுப்பிக்கப்படும். இருபத்தையாயிரம் புது வீடுகள் கட்டப்படும். ஐக்கிய நாடுகள் அவையில் உள்ள நூற்றி முப்பத்தி மூணு நாடு மொழிகளிலும் திருக்குறள் மொழிபெயர்க்கப்படும். நம்ம நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு சொன்ன மாதிரி, சமநிலையின்மை என்பது ஒரு வாய்ப்பு, ஆனால் நாம் வேறு பாதையை தேர்வு செய்வோம். தமிழ்நாடு பட்ஜெட்டை பற்றி முழுசா தெரிஞ்சுக்கணுமா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.